அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் ஸ்டஃப்டு வெண்டைக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஈரம் போக துடைக்கணும். துடைச்சிட்டு இதை வந்து இது மாதிரி கீறி விட்டுக்கணும். கீறி விட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கிறேன்னு. கொத்தமல்லி தூள் வச்சுருக்கேன். இது 1/4 கிலோ காய்க்கு சால்ட்டு வச்சுருக்கேன், மிளகாத்தூள் வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், அடுத்தது வெள்ளை எள் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணியும் எண்ணெயும் கலந்து கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஸ்டஃப்டு பண்ணுற வெண்டைக்காயில் ஸ்டஃப்டு பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு பண்ணிக்கணும். அதை பேஸ்ட்டு பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நான் எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கீறி விட்ட வெண்டைக்காயில் இந்த மாதிரி ஸ்டஃப்டு பண்ணணும். ஸ்டஃப்டு எல்லாம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இதை செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் கெட்டியான கடாய் இல்லைன்னா நான்ஸ்டிக்கு எண்ணெய் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு வெள்ளை எள் திரும்பவும் போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லா வெண்டைக்காயும் ஸ்டஃப்டு பண்ணியாச்சு. கொஞ்சம் எள் இது ஆனவொடனே பொரிஞ்ச உடனே இதை தூக்கி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி தண்ணியெல்லாம் விடக்கூடாது. விடாமல் சிம்மில் வச்சுருங்க. அது பாட்டும் வெந்துடும். வெந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்கள். இப்படி தான் வேகணும். தாளிக்கிறதுக்கு 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டேன். அந்த பேஸ்ட்டு பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டேன். எண்ணெய் காயும் போதே வெள்ளை எள்ளு போட்டுட்டேன். இப்போ ரொம்ப அழகாக வெந்துருச்சு. இதுதாங்க ஸ்டஃப்டு வெண்டைக்காய் செய்கிற முறை. தயிர் சாதத்துக்கு மற்ற சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.